Friends, good morning to all. நம்ம லாஸ்ட் வீடியோவில் யூனிட் எயிட்டில் இருக்கக்கூடிய தலைப்பின் அடிப்படையில் பார்க்கும்போது தென்னிந்திய புரட்சி வரையும் பார்த்துருந்தோம். இப்போ ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நாடு பிடிக்கும் கிழக்கிந்திய கம்பெனியின் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை யாரிடம் இடமிருந்து வெளிப்பட்டது? யாரிடமிருந்து வெளிப்பட்டது? பூலித்தேவர். ஒரு பகுதி, ஒரு இராணுவ முகாம், ஒரு சிற்றரசையோ குறிக்கும் சொல் பாளையம். பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் எவ்வாறு குறிப்பிட்டனர்? போலிகார். பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களை எவ்வாறு குறிப்பிட்டனர்? போலிகார். இறையாண்மை கொண்ட பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கின்ற தமிழ்ச்சொல் பாளையம். இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கின்ற தமிழ்ச்சொல் பாளையம். வாரங்கல்லை சார்ந்த எந்த அரசர் ஆட்சி காலத்தில் காகதீய அரசில் பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது? பிரதாபருத்ரன் ஆட்சி காலத்தில். வாரங்கல்லை சார்ந்த எந்த அரசர் ஆட்சி காலத்தில் காகதீய அரசில் பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது? பிரதாபருத்ரன். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் மதுரை நாயக்கராக பதவியேற்றவர் விஸ்வநாத நாயக்கர். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் மதுரை நாயக்கராக பதவியேற்றவர் விஸ்வநாத நாயக்கர். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது மதுரை நாயக்கராக பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அவர் தம் அமைச்சரான அரியநாதரின் உதவியோடு தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது மதுரை நாயக்கராக பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அவர் தம் அமைச்சரான அரியநாதரின் உதவியோடு தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தினார். பாளையக்காரர் காவல் காக்கும் கடமை படிக்காவல், அரசு காவல். பாளையக்காரர் காவல் காக்கும் கடமை படிக்காவல், அரசு காவல். பரம்பரை பரம்பரையாக எத்தனை பாளையக்காரர்கள் இருந்தனர்? எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள். பரம்பரை பரம்பரையாக எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் இருந்தனர். கிழக்கில் இருந்த பாளையக்காரர்கள் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. கிழக்கில் இருந்த பாளையக்காரர்கள் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கில் இருந்த பாளையக்காரர்கள் ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி. ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி இதில் மேற்கில் இருந்த பாளையக்காரர்கள். அடுத்தது சிங்கம்பட்டி, சேத்தூர். அதோட கண்டினியூ. ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். பூலித்தேவரின் புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. பூலித்தேவரின் புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. ஆற்காட்டு நவாப்பின் சகோதரர் மாப்பூஸ்கான்.
ஆற்காட்டு நவாப்பின் சகோதரர் மாபூஸ்கான். கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு மாபூஸ்கான் திருநெல்வேலிக்கு சென்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்து மார்ச். கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு மாபூஸ்கான் திருநெல்வேலிக்கு சென்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்து மார்ச். மதுரை, திருநெல்வேலி பகுதிகளில் நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்த மூன்று பத்தானிய அதிகாரிகள் மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக். மதுரை, திருநெல்வேலி பகுதிகளில் நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்த மூன்று பத்தானிய அதிகாரிகள் மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக். பூலித்தேவரை ஆதரவளி ஆதரவளிக்காத பாளையக்காரர்கள். பூலித்தேவரை ஆதரவளிக்காத பாளையக்காரர்கள் சிவகிரி பாளையக்காரர்கள், எட்டயபுரம் பாளையக்காரர்கள், பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர்கள். பூலித்தேவரை ஆதரவளிக்காத பாளையக்காரர்கள் சிவகிரி பாளையக்காரர்கள், எட்டயபுரம் பாளையக்காரர்கள், பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர்கள். ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவளித்த மன்னர்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம். ஆங்கிலேயருக்கு ஆதரவளித்த மன்னர்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம். களக்காட்டில் நடைபெற்ற போரில் யாருடைய படைகள் தோற்கடிக்கப்பட்டன? மாபூஸ்கான். களக்காட்டில் நடைபெற்ற போரில் யாருடைய படைகள் தோற்கடிக்கப்பட்டன? மாபூஸ்கான். கான் சாஹிப் என்றும் தமது மதமாற்றத்திற்கு முன்பு மருதநாயகம் என்றும் அழைக்கப்பட்டவர் யூசுப்கான். கான் சாஹிப் என்றும் தமது மதமாற்றத்திற்கு முன்பு மருதநாயகம் என்றும் அழைக்கப்பட்டவர் யூசுப்கான். நெற்கட்டும் செவல் வாசுதேவ நல்லார் பனையூர் பூலித்தேவரின் மூன்று கோட்டைகள் யூசுப்கானின் கட்டுப்பாட்டிற்குள் வந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறு. நெற்கட்டும் செவல் வாசுதேவ நல்லார் பனையூர் பூலித்தேவரின் மூன்று கோட்டைகள் யூசுப்கானின் கட்டுப்பாட்டிற்குள் வந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஒன்று மே பதினாறு. பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திய யூசுப்கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திய யூசுப்கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. கேப்டன் கேம்பல் என்பவரால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. கேப்டன் கேம்பல் என்பவரால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. பூலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமை ஏற்றவர் ஒண்டி வீரன். பூலித்தேவரின் படைப்பிரிவு பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமையேற்றவர் ஒண்டி வீரன். ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஒரே பெண் வாரிசாக பிறந்தவர் வேலு நாச்சியார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஒரே பெண் வாரிசாக பிறந்தவர் வேலு நாச்சியார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. வேலு நாச்சியார் வல்லமை பெற்றிருந்த மொழி ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. வேலு நாச்சியார் வல்லமை பெற்றிருந்த மொழி ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. குதிரை ஏற்றத்திலும் வில்வித்தையிலும் திறமையானவராக விளங்கினார் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். குதிரை ஏற்றத்திலும் வில் வித்தையிலும் திறமையானவராக விளங்கினார் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். பதினாறாவது வயதில் வேலு நாச்சியார் முத்துவடுகநாதரை மணந்தார். பதினாறாவது வயதில் வேலு நாச்சியார் முத்துவடுகநாதரை மணந்தார். வேலுநாச்சியாரின் கணவர் முத்துவடுகநாதர். வேலுநாச்சியார் மகள் வெள்ளச்சி நாச்சியார். வேலுநாச்சியாரின் கணவர் முத்துவடுகநாதர். வேலுநாச்சியாரின் மகள் வெள்ளச்சி நாச்சியார். ஆற்காட்டு நவாப் லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோவில் அரண்மனையை தாக்கிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுவத்தி இரண்டு. போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். ஆற்காட்டு நவாப் லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோவில் அரண்மனையை தாக்கிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுவத்தி இரண்டு. போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். வேலுநாச்சியார் கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சியில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? எட்டு. வேலுநாச்சியார் கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சியில் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்தார். வேலுநாச்சியாரின் சார்பில் ஹைதர் அலிக்கு தளவாய் எழுதிய கடிதத்தில் ஆங்கிலேயரை தோற்கடிக்க ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரைப்படைகளும் அனுப்பும்படி கூறியவர் தாண்டவராயனார். வேலுநாச்சியாரின் சார்பில் ஹைதர் அலிக்கு தளவாய் எழுதிய கடிதத்தில் ஆங்கிலேயரை தோற்கடிக்க ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரைப்படைகளும் அனுப்பும்படி கூறியவர் தாண்டவராயனார். தளவாய் அப்படின்னா இராணுவ தலைவர்னு அர்த்தம். தளவாய் இராணுவ தலைவர். ஹைதர் அலியின் திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் சையது. ஹைதர் அலியின் திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் சையது. கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் இருந்த நாயக்கர்கள் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர். கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் இருந்த நாயக்கர்கள் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர். மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர். கோயம்புத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்த்தவர் கோபால நாயக்கர். கோயம்புத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்த்தவர் கோபால நாயக்கர். வேலு நாச்சியார் யாருடைய இராணுவ உதவியோடு சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார்? கோபால நாயக்கர், ஹைதர் அலி. வேலு நாச்சியார் யாருடைய இராணுவ உதவியோடு சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார்? கோபால நாயக்கர், ஹைதர் அலி. இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் வேலு நாச்சியார்.
இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழி குயிலி. வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழி குயிலி. உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று நடித்த உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழிநடத்தியவர் குயிலி. உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழிநடத்திய வழிநடத்தியவர் குயிலி. உடையாள் என்பவர் உடையாள் என்பவர் குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயர். அதாவது உடையாள்ங்கிறவங்க வந்து குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயர் தான் உடையாள். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது தனக்குத்தானே நெருப்பு வைத்து கொண்டு சென்று.